டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவிமோகன் நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
நடுவுல இந்த ஜனநாயகன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எப்படி பார்க்குறீங்க சார்?
ஜனநாயகம் படம் வராது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வந்திருந்தால் இன்னும் ஒரு சிறப்பு பொங்கலாக இருந்திருக்கும், இன்னொரு பெரிய என்ஜாய்மெண்ட்டாக எல்லோரும் சந்தோஷமாக இருந்திருப்போம். ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்கே ரவி சார் தான் வச்சு நாங்கள் ட்ரையல் ஷூட் பண்ணோம். அப்போயே நாங்கள் பார்த்தோன்னு சொல்லிட்டோம், இது வந்து தனியாக பேசப்படுற ஒரு ரவி சாராக இருப்பார் இந்த படத்தில். ஸோ தன்னை வந்து ஒரு கேரக்டராகவே மாற்றிக்கிட்டார். தான் ஐயப்பனும் கோஷின் படம் பண்ண பண்ணும்போது பிஜு மேனன் ஒரு இருக்கார் இல்லையா, அவரு இப்படி தான் இருப்பார். அதே தான் ரவி சார்கிட்ட நான் பார்த்தேன். ஒரு ஷாட் நான் சொல்லி சொன்னேம்மா, மேம் ஒரு ஷாட் நான் சொல்கிறேன், இந்த ஷாட் எடுக்க போகிறேன், அது வந்து உங்களுக்கு ட்ரைலர் ஷாட்டாக யூஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது போஸ்டர்ஸ்லேருந்து அந்த ஷாட் இருக்குது. நான் சொல்லியே எடுத்த ஷாட் அது, இது கண்டிப்பாக அது ட்ரைலர் ஷாட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு.
டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டீங்க, ஆக்டரா ஒர்க் பண்ணிட்டீங்க. அவர் டைரக்டரா பிடிக்குமா, ஆக்டரா பிடிக்குமா?
பேசிலாக பிடிக்கும். ரொம்ப நல்ல மனிதர் அவர். சினிமாவை ரொம்ப நேசிப்பார். தமிழ் திரைப்படத்தில் ஒரு பேசில் ஜோசப் வேதி வரும்போது அப்படி ஒரு கிளாப்ஸ் தட்டுறாங்க. ஸோ அந்தளவுக்கு அவருடைய புகழ் இந்தியா ஃபுல்லாக பல பரவி இருக்கும்போது சந்தோஷமாக இருக்குது எனக்கு நினைக்கும் போது. நம்ம என்ன சொன்னாலும் அதை வேணான்னு சொல்லாமல் அவ்வளோ தெளிவாக பண்ணுற ஒரு நடிகரில் எனக்கு ரொம்ப அஜித் சார் ரொம்ப பிடிக்கும். டூப்புன்னா இம்மிடியட்டாக முறைச்சி பார்த்துட்டு அந்த சார் அதை நான் தான் பண்ணுவேன், அட்டம் பிடிச்சி இன்ன வரைக்கும் என்கிட்ட அவர் தான் பண்ணுவார். அந்த கார் ஆக்சிடெண்ட்டாக இருக்கும், கார் கவுந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. தனக்கு வேணா முடியலன்ற ஒரு வார்த்தையே அவர் வாயிலேருந்து எதுவுமே வராது. ஸோ அதான் அஜித் சார். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் விடாமுயற்சி. எல்லா அதை ஏன் அதை வந்து யாருமே வர அவங்க ரசிகர்களே ஏன் ஏன் அந்த மாதிரி கான்ட்ரவர்சி பண்ணாங்க? எங்கள் தலைவர் அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணார்.
Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ரிலீஸ் ஆன பராசக்தி படத்தில் நம்மெல்லாம் பார்த்து வியந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸோட ஒரு கொரியோகிராஃபர்னு சொல்லலாம், stunt master Supreme Sundar sir கூட இணைஞ்சிருக்காரு. மாஸ்டர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
படம் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு படம் ஸ்டோரியெல்லாம் தாண்டி சின்ன சின்ன ஃபைட் சீக்வன்ஸும் ரொம்ப அழகாக மேக் பண்ணியிருந்தீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எப்படி ஆரம்பிச்சு இந்த பராசக்தின்ற ஒரு பயணம்?
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சின்ன சின்ன ஃபைட் சீக்வன்ஸ் சொன்னீங்க. படத்தில் வந்து முழுக்க முழுக்க கதையை நம்ம ஓரியன்ட் பண்ணி தான் அந்த ஆக்ஷன் எடுக்கப்பட்ட படம் இது.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு தனியாக ஒரு மாஸ் ஆக்ஷன் கிடையாது இந்த படத்தில்.
ஆமாம். ம் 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 ஓகே
இது மாணவர்கள் போராட்டம் அப்படின்னு சொல்லப்பட்ட கதை. ஸோ மாணவர்கள் எப்படி இப்படி போராடிருக்காங்க நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒரு தமிழ் மொழியை காப்பாற்றுறதுக்காக ஒரு இந்திய எதிர்ப்புன்னு சொல்லி வச்சு ஒரு பண்ண ஒரு ஒரு போராட்டக்களம் அப்படின்ற ஒரு க கருத்து தான் அது. ஸோ அந்த அதை வந்து கண்ணெதிர காட்டணும்.
ஓகே
இதில் வந்து எந்த சினிமாட்டிக்கும் இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு முதல்ல முடிவு எடுத்தேன்.
ஓகே ஆ
ஸோ அதுக்காக சுதா மேம் நான் உட்காந்து நல்லா அப்படியே உட்காந்து நிறைய ரெஃபரன்ஸ், அந்த போராட்டம் என்ன மாதிரி நடந்திருந்தது அப்படின்ற ஒரு ரிச்சஸ் எல்லாம் நிறைய கொடுத்தாங்க, எனக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஸோ அந்த மாதிரி படங்கள் நார்மலாக ஒரு படத்தில் இருக்கிற ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லாமல் இது வந்து ரியாலிட்டியாக இருக்கணுன்றதுக்காக நிறைய விஷயங்களை நாங்கள் பார்த்து பார்த்து பண்ண படம் தான் பராசக்தி.
கண்டிப்பா. எங்களுக்கு இதெல்லாம் தாண்டி நிறைய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. சுதா மேம் கூட ஒர்க் பண்ணும்போது ஒரு புது அனுபவம் உங்களுக்கு ஒண்ணு இருந்திருக்கும்.
ஆமாம்மா, எனக்கு எல்லாமே சேலஞ்சிங் டேரக்டர் தான் எனக்கு மாட்டுவாங்க.
<laughs>
எனக்கு ஆரம்பத்தில் விஜய் மில்டன்லேருந்து எல்லாமே அனிமல் டேரக்டர் சந்தீப் வங்காவாக இருக்கட்டும், மலையாளத்தில் எனக்கு கிடைச்ச பெரிய பெரிய டேரக்டராக இருக்கட்டும், எல்லாருமே கொஞ்சம் சேலஞ்சிங்காக ஒர்க் பண்ணுவாங்க.
ஆமா. ஆமா.
அவங்க அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணும்போது எனக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு சுதா மேம்கிட்ட வரும்போது சுதா மேம் ஆரம்பத்தில் சொன்னாங்க, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணால் ரொம்ப டெடிக்கேஷனாக இருப்பாங்கன்ட்டு. அதுலேயும் நம்மளும் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறதால பரவாயில்ல பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணோம். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ ஒரு நல்ல ஒரு ஒரு டெடிக்கேஷனான ஒரு சினிமா மேக்கர் அவங்க. சினிமாவை ரொம்ப லவ் பண்ணுற ஒரு ஒரு சில பேரில் அவங்களும் ஒருத்தர். ஸோ அதனால் அவங்க வந்து தொழில் மேலே அவ்வளோ பக்தி வச்சுருப்பாங்க.
ஓகே.
டிசிப்ளினாக இருக்கணும், ஒர்க்கை வந்து ரொம்ப நேசித்து ஒர்க் பண்ணணும், சும்மா வந்தோம் போனோன்னு ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்வாங்க. அது என்னோடய பாலிசி அதே மாதிரி இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் வேவ் லென்த் கரெக்டாக செட் ஆகிடுச்சு.
எங்களுக்கு நிறைய விஷயங்கள் படத்துல நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி எஸ்கே அவர்களோட ஒர்க் பண்ணும்போதும் அவரோட மெனக்கெடல்களா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்களும் மெனக்கெடல் பட்டிருப்பாரு. எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம், எப்படி இருந்துச்சு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஒரு காலத்தில் எஸ்கே கூட படம் பண்ணணும், அதர்வா கூட படம் பண்ணணும், ரவி ரவிமோகன் சாரோட படம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு படம் மிஸ் ஆயிடுச்சு. எஸ்கே சார் படமும் டேட் கொடுக்க முடியல, அதர்வா சார் படம் வந்துச்சு அதுவும் பண்ண முடியல, ரவிமோகன் சார் படம் பண்ண முடியல.
ஓகே.
ஸோ மூணு பேரும் ஒரே படத்தில் எனக்கு அமைஞ்சது வந்து பெரிய சந்தோஷம். அதனால் அந்த படம் எந்த படம் விட்டாலும் இந்த படம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒர்க் பண்ணி கொடுத்தேன். இல்லை எஸ்கே சாரை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப டெடிக்கேஷனான ஒரு பர்சன். அதாவது தான் செய்கிற வேலை பர்ஃபெக்டாக இருக்கணும், அதில் எந்த பிசிறு தட்டாமல் வேலை செய்யணும், யாரும் மற்றவங்க நம்மள சொல்லிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருப்பார். அதில் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்ம என்ன ஆக்ஷன் சொன்னாலும் அசிஸ்டன்ட் செஞ்சு காட்டுவாங்க. செஞ்சுட்டு சார் கம் கம்ஃபர்ட்டாக பண்ணுங்க, இல்லைன்னா கம்ஃபர்ட்டாக தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்ல சொல்லி நான் அசிஸ்டண்ட்டை சொல்லிவிடுவேன். அவர் ஒரே வாரம் சொல்லுவார், டே உங்களே அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாரு மாஸ்டர், என்னை பார்த்துக்க மாட்டாரடா, நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் ஓகே மாஸ்டர் நானே பண்ணுறேன்னு சொல்லுவார்.
<laughs>
இதே எனக்கு பெரிய இதாக இருந்தது. ஒரு நடிகர்கள் இந்த காலத்துலலாம் ரொம்ப இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனே அப்படி தான் இருக்காங்க, எல்லாமே நல்லா ரிஸ்க் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய நாங்கள் எக்யூப்மெண்ட்ஸ் புதுசு புதுசாக நம்ம இம்போர்ட்டட் எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்து வந்து நம்ம இன்றைக்கி எல்லாருக்கும் சேஃப்டியாக வேலை பண்ணுறதால அவங்களுக்கு ரொம்ப இதாகிடுச்சு.
புரியுது.
ஸோ அதனால் ரவி நம்ம சிவா சாரை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தில் எல்லா ஆக்ஷனுமே அவர் வந்து டூப்பு மேக்ஸிமம் இல்லாமல் ட்ரெயின் மேல் ஃபைட் எல்லாமே ரிஸ்க் எடுத்து அவர் தான் பண்ணார்.
அவர் தான் பண்ணாரு.
ஒரு எண்பது அடி கட் அவுட்லேருந்து அவரே ஜம்ப் பண்ணி இறங்கி வந்தார்.
ம். ஆமா, கீழ. ஆ, ஆ.
அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ரொம்ப ஃபைட்டர்ஸ்க்கும் சரி எங்ககிட்டையும் சரி ரொம்ப அன்பாக இருப்பார். என்ன வேணுமோ அதை அந்த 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 இதை ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு அவர் வேலையை வேண்டி பார்ப்பார், மற்ற எதுலேயும் தலையிட மாட்டார். ஸோ அவர்கிட்ட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
கண்டிப்பா ஒரு ஹீரோ வச்சு நம்ம படம் பண்ணி நிறைய விஷயம் பார்த்துப்போம். மூணு ஹீரோ ஒரே படத்துல பண்ணும்போது நிறைய சேலஞ்சஸான விஷயங்கள் இருந்திருக்குமா? ஏதாவது இருந்துச்சா படம்?
இல்லை ம மற்ற படங்களுக்கு படம் கமர்ஷியல் படங்கள் பண்ணும்போது சு நிறைய இருக்கும். இவருக்கு இப்படி வச்சா ஃபைட், அவருக்கு அப்படி வைக்கணும், அவருக்கு இப்படி வச்சா இப்படி இருக்கணும், மாறி மாறிலாம் நம்ம பண்ணுவோம். இதில் வந்து ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸர் ரவி சார், இவங்க ரெண்டு பேரும் போராட்ட களத்தில் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு.
ஆமா. ம்.
ஸோ அவங்க அந்த அளவுக்கு தான், அதுக்கு மேலே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு அளவுகோல் மாதிரி தான் அந்த ஆக்ஷன் எடுக்கப்பட்டது.
ஓகே.
அவங்கவுங்க கொடுத்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆக்ஷனும் கொடுத்த லெவலும் கரெக்டாக அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யா- அதே மாதிரி யாருக்கு யாருக்கும் இவருக்கு வச்சு இவரை பெருசு பண்ண, அவரை வச்சு அவரை பெருசு பண்ணுற இல்லை, கதை என்ன சொல்லுதோ அதை தான் கொண்டு போகணும்.
அது மாதிரி ம்.
அதுதான் அவங்களும் விரும்புனாங்க.
ஓகே.
எனக்கு ரவி சார் வந்து கொஞ்சம் நிறையா வைங்க மாஸ்டர், அவருக்கு நடிக்கணும், ஏன்னா போலீஸ் ஆஃபீஸர்னு சிவா சார் சொல்லுவார்.
ஆ, ஆ.
சிவா சார் ஏதாவது பண்ணும்போது ரவி சார் கூப்பிட்டு, மாஸ்டர் அவர் ஆல்ரெடி போராட்டக்கெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க, ஒரு ஒரு மாணவர் அணி தலைவராக இருக்கும்போது அவருக்கும் கொஞ்சம் நிறைய ஒரு ஸ்கில்டு இருக்கும் மாஸ்டர், அவருக்கும் கொஞ்சம் நிறைய வைங்க, சும்மா அடி வாங்குறதுக்கு கூடாதுன்னு.
ஆமா, ஆமா. ம்.
அந்த மாதிரி விட்டு கொடுத்து ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா அவருக்கு பண்ணுங்க இவருக்கு பண்ணுங்க, அப்படி தான் அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு சினிமாவில் தான் இருந்தாங்க ரெண்டு பேருமே.
ஓ! மாறி, மாறி இன்புட்ஸ்.
ஸோ ஒரு ஹெல்த்தியான விஷயம் நினைக்கிறேன் நான் அதை.
இந்த படங்கள்ல பார்க்கும்போது பராசக்தியில முக்கியமா எல்லாரோட ஆக்டிங் தாண்டி ரவி சாரோட ஆக்டிங் பீக் லெவல் ஆக்டிங்கா இருந்துச்சு சார். ஒரு போலீஸ் கேரக்டரா தாண்டி உண்மையான வில்லன், நிஜ வில்லன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஒண்ணு குடுத்தாரு. உங்களுக்கு பிரசன்ஸ் அ செட்ல இருக்கும்போதும், எடுக்கும்போதும் எப்படி இருந்துச்சு அவரோட விஷயங்கள்லாம்?
ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்கே ரவி சார் தான் வச்சு நாங்கள் ட்ரையல் ஷூட் பண்ணோம். அப்போயே நாங்கள் பார்த்தோன்னே சொல்லிட்டோம், இது வந்து தனியாக பேசப்படுற ஒரு ரவி சாராக இருப்பார் இந்த படத்தில்.
கண்டிப்பா.
பராசக்தினா என்றைக்கு நம்ம சிவாஜி சாரை நம்ம நினைக்கிறோமோ பராசக்தின்னு சொன்னால் உடனே டக்குன்னு, ஏன்னா மத் மற்ற கேரக்டர்லாம் எல்லாமே பண்ண கேரக்டர் தான், பராசக்தின்னு டக்குன்னு சொல்கிற ஞாபகம், ஏய் ரவி சார் அந்த படத்தில் அப்படி அப்படின்ற ஒரு வரும்னு சொல்லிட்டு அன்றைக்கே சொன்னோம். ஸோ தன்னை வந்து ஒரு கேரக்டராகவே மாற்றிக்கிட்டார். நான் இது சில படங்களில் தான் இந்த சில ஆர்டிஸ்ட் தான் இந்த மாதிரி பார்த்தேன். ஐயப்பனும் கோஷின் படம் பண்ண பண்ணும்போது அதில் ஒருத்தர் பிஜுமேனன் ஒரு இருக்கார் இல்லையா, அவரு இப்படி தான் இருப்பார்.
ஆமா. அ. ஆமா. பிஜு மேனன். ஓகே.
மற்றவங்களாம் கேரக்டர் மாறும். பிஜுமன் காலையில் வந்தோன்னா அந்த அந்த மூடோடு இருப்பார். சாயந்தரம் பேக்கப் சொல்கிற வரைக்கும் அப்படியே இருக்கும் அந்த அதே தான் ரவி சார்கிட்ட நான் பார்த்தேன். எப்போ வந்தாலும் அதே மூடோடு இருப்பார், ரொம்ப இதாக இருப்பார், ரொம்ப சிரிக்க மாட்டார், யார்ட்டையும் வச்சுக்க மாட்டார், அப்படியே இருப்பார். பேக்கப் சொல்லி அவர் ரூமில் பார்க்கும்போது தான் அந்த சிரிப்பே தெரியும். ஸோ அவ்வளோ டெடிக்கேஷனாக அந்த படத்தை வந்து உள்வாங்கி பண்ணார். அதனால தான் இன்றைக்கி அவ்வளோ பெரிய பேர். ஸோ மிகப்பெரிய வருங்காலத்தில் நம்ம பாராட்டக்கூடிய ஒரு நடிகரில் ரவி சாரும் வருவார்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். எங்களுக்கெல்லாம் நெறைய மிஸ் பண்றோம் சார். ரொம்ப அண்டர்ரேட்டடான ஆக்டர் இதுக்கப்புறம் நெறைய படத்துல வில்லனா யூஸ் பண்ணணுன்ற பெரிய எதிர்பார்ப்புகள்லாம் எங்களுக்கும் இருந்துட்டு இருக்கு. அவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு. படத்தோட ஃபர்ஸ்ட் சீக்வென்ஸ் ட்ரெயின்ல போயிட்டு இருக்க அந்த விஷயங்களா இருக்கட்டும். நெறைய சவால்களான விஷயங்கள் இருக்கும். ட்ரெயின்ல அந்த அ தீ எரிய வைக்கிற விஷயங்களா இருக்கட்டும். என்ன மாரி இருந்துச்சு சார் மேக்கிங் இருக்கும்போது?
ரொம்ப கஷ்டமானது தான். ஏன்னா அந்த காலத்து பீரியட் படம்ன்றதால அந்த நேச்சுராலிட்டி கொண்டு வரணுன்றதுக்காக விஷயங்கள் செய்யப்பட்டது. எல்லாமே காஸ்டியூம்ஸ்லேருந்து எல்லாமே அப்படி இருக்கும். ஆளுங்கள் தேர்ந்தெடுக்கிற விஷயமா இருக்கட்டும், அதில் இப்போ அதில் ஒர்க் பண்ணுற ஃபைட்டர்ஸும் அதே மாதிரி தான் நம்ம தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி லுக்கில் இருக்கவங்கள தான் நம்ம பயிற்சி கொடுத்து பண்ணோம்.
ஓகே.
ஸோ அதனால் எல்லாமே எங்களுக்கு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. எல்லாமே நிறைய புதுசு புதுசாக பண்ணணும்னு விஷயத்த கூட நம்ம வந்து அந்த காலத்தில் இருக்கிற விஷயத்தையும் நம்ம இன்றைக்கி இருக்கிற ஜ புதுசான ஒரு ஒரு டெக்னாலஜி சேர்த்து இந்த படம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதனால தான் நைட் சீக்வன்ஸ் அந்த ஃபயர் ஷாட்டாக இருக்கட்டும், கிளைமேக்ஸ் ட்ரெயின் மேலே நடக்கிற ஒரு சண்டை காட்சியாக இருக்கட்டும், ரெண்டுமே பேசப்படுறது எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்கிற காரணமே அந்த அளவுக்கு ஒரு ஒரு டெடிக்கேஷனான எல்லாரும் ஒர்க் பண்ணதால தான்.
ஆமா.
என் நான் ஒண்டி இல்லை, படத்தில் இருக்க அத்தனை பேருமே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து காஸ்டியூம் டிசைனர்லேருந்து எடிட்டர்லேருந்து மியூசிக் டேரக்டருக்கு இன்க்ளூடிங் அவர்லேருந்து எல்லாருமே அவ்வளோ டெடிக்கேஷனாக அந்த படம் ஒர்க் பண்ணோம். ஸோ அதனால தான் எல்லாம் பேசப்படுறாங்க இந்த இன்றைக்கி ஒரு ஆக்ஷன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
அ இப்போ நெறைய அந்த காலத்துல படம் எடுக்கும்போது, சின்ன சின்ன விஷயங்களும் ஆர்டிபிஷியலா தெரிஞ்சிறக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவா இருக்கணும்னு நெனைக்கிறேன். அதுக்கு என்னென்ன மாரி மெனக்கெடல்கள்லாம் இருந்துச்சு சார்?
நிறைய மனக்கடல்கள் அதிகமாக இருந்துச்சு. அது நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
ஆமாமா.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க்கை அவ்வளோ சிறப்பாக பண்ணாங்க. Including Ravi sir, cameraman Ravi K Chandran சார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரேமே அப்படி செதுக்கி இது ஒரு நான் கூட சொல்லுவேன், சார் கொஞ்சம் லேட்டாகுது சார் அப்படின்னா, மாஸ்டர் உங்களுக்கு அந்த ஃபீல் வேணும்னா இப்படி தான் மாஸ்டர் இருக்கும்னு சொல்லி ஒரு ஒரு லைட் ஷோ பார்த்துருப்பீங்க. அந்த மேலே வண்டி மேலே நின்று ரவி சார் பேசுகிற டைலாக்காக இருக்கட்டும், இன்ட்ரோல் பிளாக்கு மேலே நிற்கிற சீனாக இருக்கட்டும், அதுக்காக அந்த அந்த சீனை எடுக்கிறதுக்கு four thirty to five ஓ கிளாக்குள்ளே தான் அந்த லைட்டிங் வரும்ன்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டார் முன்னாடியே.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ. ம், ம். ஆமா. ஓகே. ஆ.
ஸோ டெய்லி ஷூட்டிங் எடுப்போம், அந்த ஷாட்டுக்காக போய் அங்கெல்லாம் செட் பண்ணுவோம். அன்றைக்கி வெதர் மாறும், திருப்பி அந்த இடத்துல போய் திருப்பும் வெதர்.
ஓகே.
இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாள் அந்த வெதர் மாறி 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 கடைசியாக ஒரு நாள் அந்த டைமில் கரெக்டாக போய் செட் பண்ணிவிட்டு அந்த ஷாட் எடுக்கணும். அது அந்த அதுதான் ஒரு கேமராமேனோட பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அவரும் ஒரு ஒரு இதையும் அவ்வளோ செதுக்கியிருப்பார் எல்லா ஷாட்டையும். எங்கள் கூட இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் கூட இறங்கி வந்து அவ்வளோ ஈக்குவலாக எங்ககிட்ட பயங்கர ஹெல்த்தியாக ஒர்க் பண்ணார். உண்மையிலேயே அவர் ரவி சார்லாம் நம்ம பார்த்து வேந்த ஒரு கேமராமேன். அவர்கிட்ட நாங்கள் ஒர்க் பண்ண எங்களுக்கு பெருமையாக இருக்குது.
அண்ட் நீங்க சொன்ன அந்த சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், அண்ட் அந்த ப்ரீ இன்டர்வல்க்கு முன்னாடி அவர் மேல ஏறி நின்னு எடுக்கிற அந்த விஷயங்களா இருக்கட்டும், எப்படி இருந்துச்சு சார் அந்த ஷாட் எடுக்கும்போதும் சரி, அதுலருந்து அதுக்கப்புறம் அதர்வாக்கும் எஸ்கே அவர்களுக்கும் சின்ன சின்ன ஃபைட் சீக்வென்ஸ்லாம் நடக்கும். இன்டர்வல்க்கு முன்னாடி கூட அவர் கால கூட உடைச்சு விடுவாரு. நான் அத பத்தி பேசணும்னு நெனைக்கிறேன் சார். ஏன்னா ரவி சாரும், எஸ்கே அவர்களும் இங்க பெரிய ஃபைட் சீக்வென்ஸ் இருந்தா கூட, சின்ன சின்ன சண்டைய ஒரு பிரதர்ஹுட்டா காட்டுறது பெரிய விஷயம். அதுக்கு என்ன மாரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு?
முதல்ல டேரக்டர் சொல்லும் போது அந்த இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க மாஸ்டர், ஆனால் இது சண்டையாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் தன் கோபத்தை அண்ணன் வெளியே காட்டணும், தம்பிக்காரனும் அதே மாதிரி அண்ணங்கிட்ட சண்டை போடக்கூடாது, ஆனால் ரெண்டு பேரும் அந்த ஒரு கான்ட்ரவர்சி விஷயத்தை பேசி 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 பண்ணணும் சொல்லும் போது அந்தக்கான சி சுச்சுவேஷனை நாங்கள் ரிஹர்சல் பண்ணி நான் அவங்ககிட்ட காமிச்சேன்.
ஆ அது.
ரொம்ப பிடிச்சி போயிருந்தது அதில். அதனால் அந்த காட்சிக்கு எடுக்கும்போது நம்ம ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே வீட்டுக்குள்ளே சண்டை போட்டால் எப்படி இருக்கும், ஒரு கேட் அண்ட் மவுஸ் அந்த ஒரு கேம் மாதிரி வச்சு அதில் ஒரு மெசேஜை சொல்லி அது மாதிரி நீ பண்ணக்கூடாதுடா, எதுவும் பண்ணக்கூடாது கேட்க, இவர் வந்து இல்லை இல்லை அப்படி செய்வேன் தான் சொல்ல, ஒரு இடத்துல வந்து ஒரு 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 மேலே மொட்டை மாடியில் காய வச்சு தூக்கி அடிப்பார். தம்பிக்கு வந்து எதுவுமே அதோட வேல்யூ தெரியாது, ஆனால் அண்ணன் வேல்யூவோட பிடிச்சிப்பான், அதை தூக்கி போட மாட்டான்.
அடி ஆமா. தெரியாது. ம். புடிச்சு ஆமா, ஆமா. எப்படி கீழ வச்சு
அதே அண்ணன் தம்பி மேலேருந்து கீழே விழுறான்னு பிடிச்ச வேல்யூவான பொருளை தூக்கி போட்டு ஓடுவான்.
பயந்துட்டு ஆ, ஆ.
இந்த மாதிரி விஷயம்லாம் நாங்கள் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ஓகே.
எல்லாம் நல்லா பாராட்டுறாங்க. அது
அண்ட் முக்கியமா அந்த கால் உடைக்கிற சீன். என்ன இருந்தாலும் அந்த இடத்துல சின்னதா நாங்கலாம் விஷுவலா பார்க்கும்போது ஒரு சின்னதா ட்ரிகர் ஆகுறாங்களோ அப்படின்ற மாரி இருந்துச்சு.
அது எப்படி இருந்துச்சு சார் அந்த கால் உடைக்கிற அந்த விஷயங்கள்?
இல்லை, ஏதோ ஒரு தேவைப்பட்டுச்சு அந்த இடத்துல நம்மளுக்கு. தம்பி வந்து போராட்ட களத்துக்கு நாளைக்கு போகக்கூடாது, அதுக்கான விஷயத்த ஏதோ ஒன்று பண்ணணும், அதனால் பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு ஏதோ உணர்ந்தார். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கையை உடைக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். நிறைய பண்ணும்போது சரி ஓகே இவருக்கு ஒரு மாடுலேஷன் வச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்த சீ சீனே போய் ஒரு மாசி வீதியில் ஒரு பண்ணணும், ஒரு சம்பவம் பண்ணணும்.
ஆமா. ம். ம், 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 ம்.
ஸோ அதுக்காக பண்ணும்போது நல்லாயிருக்கும். சரி காலை உடைச்சா இமீடியட்டாக நம்ம ஏர் கிராக் மாதிரி நம்ம அந்த மாதிரி கொடுத்துட்டா அது இமீடியட்டாக சரியாக வர விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமா நாங்கள் காலை வச்சு, அவர் ஒரு பள்ளம் இருக்கும், பள்ளத்தில் கால் மாட்டிக்கும், கால் மாட்டோம்னு காலை வச்சு அமுக்குனா உடையும், அந்த மாதிரி தான் கம்போஸ் பண்ணோம். ஸோ அதுவும் எடுத்தோம், அந்த கா கையை பிடிச்சி திருவுறதும் ரெண்டையும் எடுத்தோம்.
ஓகே. அ. ஆமா. ம்.
ஸோ அது ரொம்ப ஓவராக இருக்குது தம்பி காலை, ஏன்னா தம்பியை வந்து அவ்வளோ பார்த்துக்கிட்டவன் இவ்வளோ இதாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது சும்மா கையை வச்சு உடைச்சார்.
ஆமா.
அப்போ கூட அந்த ஃபீல் கொடுத்துருப்பார், நாளைக்கு தம்பி சாகிறத உன்னை இப்போ ரோட்டில் பணமாக பார்க்குறதோட இப்போ வீட் நொண்டியாக பார்க்குறது எவ்வளோ அப்படின்ற ஒரு டைலாக்கோட போட்டு அந்த ஷார்ட்டை எடுத்தோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு,
அண்ட் அதே மாரி அந்த துப்பாக்கி விஷயங்களா இருக்கட்டும். அந்த காலத்துல வந்து ரப்பர் புல்லட் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப வந்து பயம்படுத்துறதுக்காக அப்படின்ற மாரி விஷயங்களா இருக்கட்டும். அ அது எவ்வளோ விஷயங்கள் இருந்துச்சு சார்? ஏன்னா அவ்வளோ சுத்தி அவ்வளோ பேர் நடந்தா கூட அதர்வா நோக்கி அந்த கன் ஷாட் நடக்கிற விஷயங்களா இருக்கட்டும். அதோட மேக்கிங் எப்படி இருந்தது?
ரொம்ப அருமையாக தான் எடுத்தோம். பொள்ளாச்சியோடைய அந்த மதுரையில் நடந்த ஒரு ஒரு போராட்டத்தை மையப்படுத்தி பண்ணோம்.
ஆ, அ, ஆமா.
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்போ கொடுத்து அந்த பிரச்சனையை பண்ணாங்க.
ஆமா.
அதை வந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ரிச்சஸ் பண்ணோம். போயிட்டு எங்கெங்கே தேடணும், தேடி இந்த மாதிரி இது மாதிரி நடந்திருக்கு, இப்படி நடந்திருக்கு, ஒரு இதில் வந்து ஆட்சியாளர் ஆஃபீஸ் வெளியில் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பார்த்து அந்த மாதிரி லொக்கேஷனை தேர்ந்தெடுத்து ஸோ அப்பேற்பட்டு எடுத்து எல்லாமே அவங்க ஒன்று ஒன்று விஷயத்தையும் பார்ப்பாங்க, இது என்ன மாதிரி சீக்வன்ஸ் எப்படி எடுக்கணுன்ட்டு சுதா மேம் ஒரு ஒருத்துலையும் கவனம் அதிகமாக செலுத்துவாங்க. ஸோ அதுக்கு நம்மக்கிட்ட சொல்லும்போது அது இன்னும் அவங்க மெருகேற்றி நாங்கள் அவருக்கு அவங்களுக்கு கொடுப்போம். ஸோ அது சிறப்பாக அந்த காட்சியும் நல்லா வந்திருக்கு. அந்த சீன்லலாம் ரொம்ப எல்லோரும் தேட்டர்லலாம் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க சில பேர்லாம்.
ஆமா.
ஏன்னா அதர்வா வந்து அவ்வளோ சாக்லேட் பாயாக பார்த்துட்டு அவர் க்யூட்டாக பார்த்துட்டு அந்த நிகழ்வு எல்லாருக்கும் பாதித்த மாதிரியே இருக்கும், ஃபீலாக இருக்கும் எல்லாருக்கும்.
<chuckles> புறநானூறு படம்னாலே வந்து அவங்க ஒரு டைப் ஆஃப் பெட்ரோல் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த ரொம்ப பார்த்தோம், நோட் பண்ணோம். அது அந்த ஐடியா எங்க இருந்து வந்துச்சு சார் அந்த பெட்ரோல் மேட்டர் விஷயம்?
இது அந்த நேரத்தில் சிக்ஸ்டி ஃபைவ்ல மாணவர்கள் யூஸ் பண்ண ஒரு கெமிக்கல் இது.
ஓகே. ஆ.
அந்த கெமிக்கலை வச்சு தான் அவங்க வந்து இது மாணவர்கள் போராட்டம்னு சொல்லிட்டு, ஏன்னா பெட்ரோல் மற்ற விஷயங்கள் இது பண்ணாலும் யூஸ்வலாக ஆகிடும்.
ஆமா.
ஸோ இந்த கெமிக்கல் லேப்லேருந்து திருவரப்பட்ட ஒரு கெமிக்கலால் வந்து பண்ணப்படும். அந்த அந்த கெமிக்கல் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கண்டுபிடிக்கப்பட்டு அதனால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ அது உண்மை வரலாறு அது. அதில் அப்படியே அதை வந்து அப்படியே நாங்கள் யூஸ் பண்ணோம் நாங்கள்.
போஸ்டர்ஸ் நெறைய பார்த்தோம் சார். இந்த பக்கம் எஸ்கே அவர்களும், ரவி சாரும் அந்த ஃபேஸ் ஆஃப் ஒரு விஷயங்கள் பார்த்தோம். ட்ரெயின்ல அந்த ஷாட் ஒண்ணு வச்சிருந்தீங்க. அ ரியல் ஃபேஸ் ஆஃப் அந்த மூவிங் ட்ரெயின்ல அந்த விஷயங்கள் எடுக்கிறதா இருக்கும்போது, அந்த ஐடியா எப்படி வந்துச்சு? இந்த மாரி ஒரு ஃபேஸ் ஆஃப் ஒண்ணு வைக்கணும். வச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்.
இல்லை, அந்த ஃபைட் பண்ணும் போதே ஏதாவது ஒரு புதுசு பண்ணணும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரியாலிட்டியாக பண்ணிகிட்டே இருந்தோம் அந்த ஃபைட்டில்.
ம், ம்.
ஸோ சினிமாட்டிக்காக ஏதோ ஒன்று வேணும். ஆனால் ரெண்டு பேரும் கதையில் வந்து ஒரு ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னு சொல்லும்போது நான் தான் அப்படி யோசிச்சுட்டு ஒரு ஷாட் நான் சொல்லி சொன்னேம்மா, மேம் ஒரு ஷாட் நான் சொல்கிறேன், அந்த ஷாட் எடுக்க போகிறேன், அது வந்து உங்களுக்கு ட்ரைலர் ஷாட்டாக யூஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்னேன்.
கனெக்ட் ஆகும். ம். ஆஹா.
கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர்ஸ்லேருந்து அந்த ஷாட் இருக்குது.
போஸ்டர்ஸ்ல ஓகே.
நான் சொல்லியே எடுத்த ஷாட் அது. இது கண்டிப்பாக அது ட்ரைலர் ஷாட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா படத்துலையும் வைப்பாங்க. பட் இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் அது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் பார்க்காத ஒரு ஒரு முகத்தையே பார்க்காத ஒரு மனிதன், அவரை தேடிட்டு இருக்க ஒருத்தன், ரெண்டு பேரும் ஒருத்தன் ஒருத்தன் சந்திச்சா எப்படி இருக்குன்ற ஒரு கேரக்டராக அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு யோசிச்சு வச்சு வச்சேன். அது ஸ்பாட்லேயே எல்லாம் கை தட்டினாங்க. எல்லாரும் சொன்னாங்க, மாஸ்டர் உண்மையிலே அது பெரிய ட்ரைலர் ஷாட்டு, போஸ்டர் டிசைனாக இருக்கும் பாருங்கன்னாங்க. அது மாதிரி நடந்துருச்சு.
உண்மையில ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த பர்டிகுலர் ஷார்ட்டா இருக்கட்டும். அண்ட் நிறைய விஷயங்கள் தாண்டி ரவி சாரோட ஒரு முக்கியமான விஷயம், அவரு ஆக்ஷன்ஸ்ல பயங்கரமான விஷயங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலும் அவரோட ஆக்டிங் மூலமா ஒரு பயங்கரமான வில்லன்ற விஷயத்த ப்ரூவ் பண்ணிட்டே இருந்தாரு. அது அந்த ஐடியாலஜியில இப்படி பண்ணா கரெக்டா இருக்குன்ற ஐடியா எங்க இருந்து வந்துச்சு சார்?
சுதா மேமாக இருக்கட்டும், ரவி சாராக இருக்கட்டும், ஆரம்பத்துலேருந்து ஸ்கிரிப்டை படித்து நல்ல ஹோம் ஒர்க் பண்ணி இதை தான் பண்ண போகிறோம்னு தெளிவானதுக்கப்புறம் அவர்கிட்ட எங்கேயுமே ஒரு பிசுறு தட்டல. ஏ டு இசட் காலையில் வந்துட்டு என்ன பண்ணணுன்ற ரெண்டு பேர் பேசிடுவாங்க. கேரவன் விட்டு இறங்கினதுக்கப்புறம் ஒர்க் ஸ்டார்ட் ஆகினதுக்கப்புறம் ரவி இதை கொஞ்சம் மாடுலேஷன் மாற்றலாமே, அது இதெல்லாம் இது அப்படி தான் சொ அந்த மாதிரி ஒரு நாள் கூட நான் பார்த்ததில்ல. ஒரே ஒரு விஷயம், அந்த முடியை வந்து ரொம்ப கரெக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த முடியை அந்த மாதிரி இருக்கணும்னு அந்த வந்து ஆரம்பத்துலேருந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ஆமா, அந்த ஒரு முடி. ஆ.
ஸோ ஏர்ட்ரஸ்கிட்ட சொல்லி அதை தான் ரொம்ப கத்தி அதை வேலை வாங்குவாங்களே தவிர, ரவி சார் ஒரு ஒரு ஷாட் பண்ணி முடிச்சோம் கிளாப் பண்ணி ரவி பியூட்டிஃபுல் ரவின்னு சொல்லிட்டு பயங்கர கை கை தட்டிக்கு ரொம்ப என்கரேஜாக பண்ணுவாங்க சுதா மேம்.
ஆ.
செட்டில் அத்தனை பேர் கை தட்டுவாங்க, பார்க்கும்போது தெரியும் இந்த சீன் ரொம்ப பேசப்படும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி ரிசல்ட் வந்துட்டுருக்கு.
ஓகே. எனக்கு இந்த ஒரு விஷயத்தை பத்தி உங்க எப்ப பார்த்தாலும் கேட்கணும்னு ஒரு மைண்ட் இருந்துட்டே இருந்துச்சு. விடாமுயற்சியில படம், அதுல ஒரு முக்கியமான சீன் சார், இந்த காருக்குள்ள வந்து அஜித் சாரு அந்த உள்ள ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கட்டும், ஓம் சார் கூட அது ஒரு சினிமாட்டோகிராஃபி ஒன்று பண்ணியிருப்பாங்க, அனிருத்தோட பீக் பிஜிஎம் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த ஐடியாவா இருக்கட்டும், அவரோட மேக்கிங் எங்க இருந்து ஆரம்பிச்சது, எப்படி இருந்துச்சு?
அஜித் சார்கிட்ட பொறுத்த வரைக்கும் நான் அவர்கிட்ட துணிவு படம் ஆரம்பித்தேன். ஸோ அதுதான் எனக்கு வினோத் சார் கொடுத்த ஒரு முதல் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை கரெக்டாக நான் அந்த படத்தில் பயன்படுத்தினதால் அவர் ரொம்ப சொன்னார். அதுலேயே ஒரு த்ரீ சிக்ஸ்டி ஒன் வச்சுருப்பேன் துணிவில் அவருக்கு.
ஆமா ஆமா ஆமா, பார்த்துருக்கேன்.
ஸோ இது வரைக்கும் அவர் பண்ணாத ஒரு ஆக்ஷன் எல்லாருமே அவர் வந்து ரொம்ப சொல்லிட்டு இருந்தாங்க, அவர் நிற்கிறாரு, விமர்சனங்கள்லாம் ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. நின்றுட்டு வந்து ஒரு பத்து ஃபைட்டரோ இருபது ஃபைட்டர் ஐம்பது ஃபைட்டர் வந்து வந்து அடி வாங்கிட்டு போவாங்க, வேலையே செய்ய மாட்டாருன்ற மாதிரிலாம் அந்த அவர்லாம் எவ்வளோ பண்ணிட்டார். அது மாதிரி இருக்க அந்த படம் எனக்கு கிடைக்குமோ, இந்த விமர்சனத்தை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இந்த ஷார்ட்டை வச்சேன். ஸோ அது ரொம்ப எல்லாமே பிடிச்சிருந்து அன்றைக்கி பயங்கர வரவேற்பு இருந்துச்சு. பேக் டு பேக் நம்ம படம் பண்ணணும் மாஸ்டர்னாரு. இமீடியட்டாக எனக்கு விடாமுயற்சி கொடுத்தாரு. விடாமுயற்சி கதை கேட்கும்போது ரொம்ப ட்ரையாக இருக்கும். பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் விடாமுயற்சி.
எனக்கும் சார், எனக்கு ரொம்ப பர்சனலா.
எல்லாரும் அதை ஏன் அதை வந்து யாருமே வர அவங்க ரசிகர்களே ஏன் ஏன் அந்த மாதிரி கான்ட்ரவர்சி பண்ணாங்க? எங்கள் தலைவர் அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணார். ஒரு ஒரு ஃப்ரேமும் இன்றைக்கி நாங்கள் போட்டு பார்க்கும்போது அப்படி இருக்கும், செதுக்குன மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருப்பார் சார். செட்டில் அவ்வளோ செட்டிலாக அழகாக பண்ணுவார்.
ரொம்ப ஜாலியாக பண்ண படம் எங்களுக்கு அது. ரொம்ப கஷ்டப்பட்டு படம் படமாக மே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா வெதரு அந்த மாதிரிலாம் படமாக அவர் அவர் மூடாக பார்த்தா ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த இது. ஆனால் அந்த ஒரு படத்தை இப்படி ஒரு ஆக்ஷன் வைக்கணும்னு சொல்லும்போது டேரக்டர்கிட்ட நம்ம பேசி, சார் ஒரு புதுசாக ஒரு விஷயத்த இந்த படத்தில் நம்ம பண்ணால் தான் பேசப்படும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னேன். ரொம்ப பிடிச்சி போயிருந்தது. ஓம் பிரகாஷும் ரொம்ப அதாவது ஒன்று நான் ஒரு மாஸ்டர் மேக்கிங் ஆஃப் எப்படி பண்ணணும்னா ஒரு ரிஹர்சல் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு செட்டில் வந்து நான் ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து நிற்க வச்சு அதில் வந்து ரிஹர்சல் பண்ணி அவர் கொடுத்தேன்.
ஓகே. ஓகே.
ஸோ அதை பார்த்தோன்னா அவர் இன்னும் ஒரு நான் ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணால் அவர் ஃபிஃப்டி பர்சன்ட் ஏற்றினார். ஸோ ஆக்ஷன் சொல்லவே வேணாம் அஜித் சார். அது அந்த ஒரு ஆக்ஷன் பண்ணும்போது எல்லோரும் பயங்கரம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா கிளாப்னு அவ்வளோ பெரிய விஷயம். அந்த படம் அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கிற நேரத்தில் அவ்வளோ தூக்கி விடுற ஒரு ஆக்ஷனாக அது அமைஞ்சுது.
சடனா பீக்கா.
ஸோ அஜித் சார் தான் அந்த thanks சொல்லணும். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அதை வேணான்னு சொல்லாமல் அவ்வளோ தெளிவாக பண்ணுற ஒரு நடிகரில் எனக்கு ரொம்ப அஜித் சார் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
டூப்புன்னா இம்மிடியட்டாக முறைச்சி பார்த்துட்டு அந்த மாதிரி அதை நான் தான் பண்ணுவேன். அட்டம் பிடிச்சி இன்ன வரைக்கும் என்கிட்ட அவர் தான் பண்ணுவார்.
ஆஹ.
அந்த கார் ஆக்சிடெண்ட்டாக இருக்கும், கார் கவுந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா. கவுந்த விஷயங்கள்.
எல்லாமே அவர் வந்து தனக்கு வேணா முடியலன்ற ஒரு வார்த்தையே அவர் வாயிலேருந்து எதுவுமே வராது. ஸோ அதான் அஜித் சார்.
அந்த படம் எனக்கு ரொம்ப பர்சனலா ரொம்ப புடிக்கும். ஏன் சில பேர் அத கொண்டாடல அப்படின்னு ஒரு வருத்தம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. படம் முடிச்சதுக்கு இந்த மாரி ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்டண்ட் டைரக்டரா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு சார்?
இல்லை, இந்த மாதிரி சில படங்கள் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணுவோம், அது ஓடலைன்னும் போது ரொம்ப மன வருத்தமாக இருக்கும். அந்த வரிசையில் தான் அந்த படமும். ஸோ நிறைய இதெல்லாம் பார்த்து பார்த்து எங்களுக்கு பழகிடுச்சு. சரி ஓகே இதையும் தாண்டி வரணும்னு சொல்லிட்டு இதுவும் கடந்து போகும். ஸோ அடுத்த படத்துக்கு நாங்கள் போயிடுவோம். ஸோ அந்த மைண்ட் அப்படியே போயிட்டே இருக்கும். பல வெற்றிகள் பல தோல்விகள் எல்லாம் பார்த்துட்டு தானே இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதனால் இதெல்லாம் சகஜம். அதனால் சரி நம்ம என்றைக்கும் சினிமாவை லவ் பண்ணுறோம். என்றைக்கு எந்த கேரக்டர் எந்த ஒரு ஆக்ஷன் நம்ம கொடுத்தாலும் அந்த கேரக்டரையும் அந்த ஆக்ஷனையும் கரெக்டாக பண்ணுவோன்றத நம்ம ரொம்ப இதாக இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல நான் வந்து உட்காந்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். அஜித் சார் கிட்ட உங்களுக்கு ரொம்ப புடிச்ச ஒரு விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
நேர்மை, அவரோட நேர்மை ரொம்ப பிடிக்கும். அடுத்தது அவரோட விடாமுயற்சி. அவரோட படத்துலேயே அவரோட குணங்களை வச்சு படமே இருக்குது. விஸ்வாசம், வீரம், விவேகம் எல்லாமே அவர் எப்படி வச்சாங்கன்னு தெரியல.
விவேகம்.
அவரோட கேரக்டர் தான் அவரோட அந்த டைட்டிலே. எல்லா படத்தோட டைட்டிலும் அவரோட கேரக்டர் பொருந்தும், ரொம்ப பொருந்தும், ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும்.
நெறைய படங்கள் பண்ணியிருக்கீங்களா? ரொம்ப பெரிய பெரிய படங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப மோஸ்ட் ஃபேவரைட் படம்னா எந்த படம் சொல்லுவீங்க?
நிறைய படம் எனக்கு தான் நம்ம ஒர்க் பண்ணுற எல்லா படமும் பிடிக்கும். என்னோடய டேரக்டர் எல்லாரையும் எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் டேரக்டர் டூல் எல்லா டேரக்டர்கிட்டையும் நான் வந்து ரொம்ப ஒரு படத்தோடு போயிட மாட்டேன். ஒரு படம் பண்ணால் மூணு படம், அஞ்சு படம், ரெண்டு படம் அப்படி தான் போயிட்டே இருப்பேன். டேட் இல்லாமல் அப்படி ஏதாவது பிரச்சனைகள் படம் பண்ண முடியாமல் கை நிலை போகுமே தவிர எல்லாமே டேரக்டர் என்னை விரும்புவாங்க. ஏன்னா டேரக்டர் டூல் ஆகிடுவேன். அவங்க என்ன சொல்கிறாங்களோ கதையை மீறி கொஞ்சம் கூட நான் பிசிறு தட்டாமல் அதில் வந்து என்னோடய ஆக்ஷனை சிறப்பாக எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன். அதில் கொஞ்சம் எனக்கு எல்லோரும் என்ன பிடிக்கும். பட் எல்லா படமே நம்ம ரசித்து பண்ண படம் தான். இதுதான் ஸ்பெஷல் அதுதான் ஸ்பெஷல் இல்லை.
ரொம்ப முக்கியமான ஒரு எல்லாரும் இன்றைக்கி இந்தியா அளவுக்கு பேசுகிற படமாக எனக்கு அமைஞ்சது படம் வந்து பாம்பேயில் வந்து எவ்வளோ ஆக்ஷன் படங்கள் வந்திருக்கு, ஆனால் ஒரு அனிமல் மாதிரி ஒரு ஆக்ஷன் படம் அந்த அங்கே யாரும் பார்த்தல.
அனிமல்.
கொரியன் மூவி மாதிரி ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு பார்த்துட்டு எல்லாருமே பாராட்டினாங்க. ஸோ அங்கே இருக்க ரன்வீர் கபூரும் அந்த மாதிரி இது வரைக்கும் ஆக்ஷன் படம் பண்ணலை. ஸோ அது எனக்கு பெரிய பேர் கிடச்சிது. இந்தியா ஃபுல்லாக இன்றைக்கி படம் நான் பண்ணுறேன்னா அனிமல் படத்தை வச்சு தான். அதுக்காக தமிழ் படத்தையோ என்னை வாழ வச்சு மலையாள படத்தையோ நான் தப்பாக சொல்லலை. பட் அனிமலால் இந்தியா ஃபுல்லாக பேசப்படுறேன். பட் எல்லா படமும் எனக்கு பிடிக்கும்.
பராசக்தியில ஒரு விஷயம் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். பேசில் அவர்கள் ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான் வருவார். ரெண்டு நிமிஷம் சீக்வன்ஸ் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல நடக்கிற ஒரு விஷயங்களா இருக்கட்டும், பெரிய இம்பாக்டா இருந்துச்சு தியேட்டர்ல பார்க்கும்போது.
ம்
அவர் கூட படமும் பண்ணியிருக்கீங்க. அ மின்னல் முரளி நீங்க பண்ணியிருக்கீங்க.
மின்னல் முரளி.
எப்படி ஃபர்ஸ்ட் பராசக்தி பத்தி பேசலாம், அப்புறம் மின்னல் முரளி பத்தி பேசலாம். சொல்லுங்க சார்.
இப்போ ஆரம்பத்துலேயே நான் அவர்கிட்ட இப்போ மின்னல் முரளியில் ஒர்க் பண்ணும்போதே ஒரு டேரக்டராகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவனை. எப்போ பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பா போல. எது சொன்னாலும் ஓகே டேக்னா சிரிச்சுட்டே எந்திரிச்சாருன்னா இப்போ ஓகே டேக்குன்னு அர்த்தம்.
<laughs>
கொஞ்சம் மாஸ்டர் அப்படின்னு கொஞ்சம் பார்த்தாருன்னா ஓ ஒன் மோர் எடுக்கிறேன், ஓகே பேசில் எடுத்துடலாம் எடுத்துடலாம்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பயங்கரம் ஒரு இன்னசென்ட்டான ஒரு அழகான ஒரு மனிதர், நல்ல ஒரு குணம் கொண்ட பேசில் தான். ஃபேமிலி ரொம்ப ஃபேமிலியும் எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும். ஃபேமிலி மேனாக ரொம்ப ப கூட பழகியிருக்கேன். ஸோ இங்கே வரும்போது சொன்னபோது மேம் தான் பேசில் தான் இது பண்ணுறாருமோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. மேம் என்ன மேம் அப்படியா, நானும் வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணார்.
<laughs>
இன்றைக்கி தேட்டரில் வந்து தமிழ் திரைப்படத்தில் ஒரு பேசில் ஜோசப் வேதி வரும்போது அப்படி ஒரு கிளாப்ஸ் தட்டுறாங்க.
பயங்கரமா இருக்கு.
ஸோ அந்தளவுக்கு அவருடைய புகழ் இந்தியா ஃபுல்லாக பல பரவி இருக்கும்போது சந்தோஷமாக இருக்குது எனக்கு நினைக்கும் போது.
ஓகே. டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டீங்க, ஆக்டரா ஒர்க் பண்ணிட்டீங்க. அவர டைரக்டரா புடிக்குமா? ஆக்டரா புடிக்குமா?
பேசிலாக பிடிக்கும்.
<laughs>
ரொம்ப நல்ல மனிதர் அவர்.
ஓகே.
சினிமாவை ரொம்ப நேசிப்பார். நல்ல நண்பர், நல்ல தம்பி, எல்லாமே சொல்லலாம் அவரை. அதனால் அவர் இன்றைக்கி அவரோட ஆரம்பத்தில் நான் பார்த்து இன்றைக்கி மலையாள படத்தோட உச்சியில் இருக்கார். அந்தளவுக்கு பெரிய டேரக்டர் லிஸ்ட்லேயும் பெரிய ஆர்டிஸ்ட் லிஸ்ட்லேயும் இருக்கார். ஸோ நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும் அவர் ஒர்க் பண்ணுறது அவரோட.
அ ஓகே. பராசக்தி வர்றதுக்கு முன்னாடி பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு சார். ந நடுவுல இந்த ஜனநாயகன் இந்த மாரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்ப அந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு வந்துருச்சு. பட் இருந்தாலும் ஃபேன்ஸோட மென்டாலிட்டியா இருக்கட்டும், சோசியல் மீடியாவோட இம்பாக்ட் மென்டாலிட்டியா இருக்கட்டும், எப்படி பார்க்குறீங்க சார்?
ரெண்டு படம் பொங்கலுக்கு வந்து தான் நாங்கள் தான் கொண்டாடிட்டு இருப்போம்.
ம்ஹ்ம்.
சினிமா வந்து கொண்டாடுற இடத்துல நாங்கள் இருக்கோம். நாங்கள் அப்படி தான் ஒர்க் பண்ணுறோம். எங்களுக்கு விஜய் சாரும் ஒன்று தான், சிவா சாரும் ஒன்று தான், கீழே ரொம்ப லா லாஸ்ட்டாக இருக்க ஆர்டிஸ்ட்டும் எங்களுக்கு ஒன்று தான். ஏன்னா நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மதிப்போம். ஏன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் அவங்க தான் ஒரு இது மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு போன் மாதிரி எல்லாருமே. ஸோ அதனால் ஜனநாயகம் படம் வராது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் வந்திருந்தால் இன்னும் ஒரு சிறப்பு பொங்கலாக இருந்திருக்கும், இன்னொரு பெரிய என்ஜாய்மெண்ட்டாக எல்லோரும் சந்தோஷமாக இருந்திருப்போம். ஸோ அது வராது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கும் எங்கள் டீமுக்கும் அப்படி தான் நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் ஆடியோ லிஸ்ட்லேயும் அதான் சொல்லியிருந்தோம், அந்த படம் வந்திருந்தால் எங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருந்திருக்கும். இந்த படம் பார்த்துட்டு அந்த படம் அந்த படம் பார்த்துட்டு, ஏன்னா ஒரு காலத்தில் ஒரு பத்து படம் எட்டு படம் ஆறு படம்லாம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்.
பொங்கலுக்கு வரும். ம்.
இன்றைக்கி ஒரே படம்னும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
கஷ்டம்.
அது எங்கள் படம் தான் வந்திருக்குன்னு சந்தோஷப்பட முடியல.
ரொம்ப வருத்தப்பட்டு தான் எங்கள் டீமே வருத்தப்பட்டாங்க நேற்று எல்லாமே தேட்டரில்.
ஓ!
ஜனநாயகன் சார் தான் விஜய் சாரை நாங்கள் கொண்டாடி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஆரோக்கியமான போட்டி தான் இது.
ஆரம்ப கட்டத்துல உங்களோட பயணம் ஆரம்பிச்சிருக்கும். இன்னைக்கு இவ்வளோ பெரிய பயணமா மாறியிருக்கு. ஒரே வார்த்தையில உங்க ஜர்னி பத்தி ஒரு விஷயம் சொல்லுவீங்கன்னா என்ன சொல்வீங்க?
சினிமாவை நேசித்தா என்றைக்கும் சினிமா நம்மளை கைவிடாதுன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். அதனால் நம்பிக்கையோடு வாழ்ந்தேன், நம்பிக்கையோடு இருக்கிறேன், இன்னும் நம்பிக்கையோடு படம் பண்ணிகிட்ருக்கேன்.
கண்டிப்பா சார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நெறைய நல்ல நல்ல படங்கள உங்களோட ஆக்ஷன்ஸ்லயும், உங்களோட கிரியேட்டிவ்லயும் குடுத்துட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு அ ஏக்கம் ஒண்ணு இருக்குது. சுப்ரீம் சார் எப்ப படம் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி. ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா?
இல்லை, அது எல்லா கலைஞர்களுக்கும் அதாவது இப்படி ஒரு ஆசை இருக்கும். பட் அது ரொம்ப பேராசையாகவும் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட ஆக்ஷன் டேரக்டராகவே நான் நிலைக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ எல்லா டேரக்டரையும் நான் ஒர்க் பண்ண ஆசைப்பட்றேன்.
ஓகே.
அது தனியான ஒரு டேரக்ஷன் முத்திரையை கொடுத்துட்டு நம்ம போய் ஒதுங்காமல் நல்ல டேரக்டர்லாம் நம்மகிட்ட ஒர்க் பண்ணணும்.
புரியுது.
நல்ல நல்ல டேரக்டர்கிட்ட நம்ம ஒர்க் பண்ணி நம்மளும் அவங்க கூட சேர்ந்து நம்மளுக்கு இருக்கிற ஐடியாவும் அவங்கக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டு ஒரு படத்தை கொண்டு போய் நல்ல இடத்துல சேர்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அதனால் ஃபைட் மாஸ்டராக இருக்கிறது எனக்கு பெரிய திருப்தியாக இருக்குது.
கண்டிப்பா சார். யாரும் இத உ- சொல்ல மாட்டாங்க. நீங்க உண்மைய சொல்றீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நெறைய படங்கள் பண்ணணும் சார். எங்களெல்லாம் அந்த சின்ன சின்ன கிரியேட்டிவ்லயும், உங்களோட சின்ன சின்ன ஸ்டண்ட்ஸ்லயும் நெறைய படங்கள் பண்ணணும். அதுக்கு எங்களோட சார்பா பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much for your lovely time sir.
Thank you sir, thank you, thank you.
Thank you.